மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகுவின் பிடியில் வேற இருக்கார். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இடர்பாடுகள், இன்னல்கள், பின்னடைவுகள் ஏற்படலாம். ஏன்னா ராகு பலம் பொருந்திய கிரகம். என்னதான் இருந்தாலும் செவ்வாய்க்கு அங்கே மவுஸ் கம்மி தான். செலவினங்கள் ஏற்படும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இருந்த போதிலும் உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் ராசியில் இருக்கிறார். சிறப்பு என்று சொன்னாலும் அவரும் சனி பார்வையில் இருக்கிறார். பொருளாதார வரவு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா 2ல் குரு இருக்கார். நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. இந்த 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தில் குரு வந்தாச்சுன்னா குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கணும் தானே. பண வரவு, தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டு தானே. அப்போ இந்த குரு பகவான் இந்த மேஷ ராசிக்கு பல அற்புதங்களை செய்ய போகிறார். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு சூழல், நல்ல கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் ரொம்ப சிறப்பாக உன்னத நடை, ராஜநடை போடக்கூடிய காலகட்டம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னு இவ்வளோ நாளாக இருந்துச்சு. இப்போது 5ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 5ஆம் இடத்தை சனி பார்த்தால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள், சொத்து பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் இருக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். சந்தோஷ குறைவு ஏற்படும். அதாவது சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். மற்றபடி சந்தோஷ குறைவு நிச்சயமாக இந்த வாரம் அந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸு தான் இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி 7ஆம் இடத்தை குரு பார்த்திருந்தார். இப்போ 7ஆம் இடத்தை கிரகங்கள் சுக்கிரன் 7 கூடிய 7 சுக்கிரன் பார்க்குறார். அப்போது ஓரளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். 8ஆம் இடத்தை சனியும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். அசிங்கம் அவமானங்கள் ஏற்படணும்னு விதி இருந்தாலும் குரு பார்வை இருப்பதால் ஓரளவுக்கு சமாளித்து கொள்வீர்கள். திடீர் அதனால் மாறாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. வரா கடன்கள் வசூலாகும். உங்களுக்கு வந்து வேலை தொழில் பண்ணுற இடத்துல சில பேர் காசு ரொம்ப நாளாக பெண்டிங் வச்சுருப்பாங்க பேலன்ஸு, அதெல்லாம் இப்போ தேடிக்கிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பது என்பது மிக மிக சிறப்பு. இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் வேலைக்கு, அதாவது படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்கு முயற்சி பண்ணாலும் பண்ணலாம். எந்த நிறுவனத்தில் சேரணுமோ அந்த நிறுவனத்துக்குள்ள வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி தொழில் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா தொழில் பண்ண சொன்னார்னா தொழில் பண்ணலாம். நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்ல அபிவிருத்தியாகும். 11ஆம் இடத்து அதிபதி சனி 11இல் நல்ல ஆட்சி பீடம் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார். சூப்பர். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பூமிக்கு அடியில், அதாவது நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட், மற்றபடி விவசாயம் சார்ந்த பிரிவுகள், அந்த இரும்பு சார்ந்த பொருட்களை உபயோகப்படுத்தக்கூடிய சாதாரண லேத் ஃபேக்டரியிலிருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இயங்கக்கூடிய காலகட்டம். தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டு தொழிலாளிகள் மிக சிறப்பாக சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக அந்த டிரைவர் இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயந்தால அவங்களுக்கும் இந்த வேறு இந்த இரும்புங்க வாங்குறாங்க இல்லையா, பேப்பரு, பழைய இரும்பு காகிதம் அதெல்லாம் வாங்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் கூட தொழில் நல்லா சிறப்பாக செல்லும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போகலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். அசையா சொத்துக்கள் வைத்திருப்பவர்களுக்கு அதன் மூலம் செலவினங்கள் ஏற்படும், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. செலவினங்கள் தேக ஆரோக்கியம் மூலமாக கூட உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படலாம். ஒரு சிலர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழல், அது நல்ல அற்புதமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இதில் கிளைமாக்ஸ் அது பெரிய விஷயம் என்னன்னா, அந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை, வேலையில் நிம்மதி, தொழிலில் நிம்மதி, நல்ல ரெட்டிப்பு சம்பாத்தியம் இரட்டிப்பு, சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். ராகு 12ல் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். இந்த வாரம் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார மேன்மை, பண வரவு, குடும்ப நிம்மதி, சந்தோஷம் நிச்சயமாக அமையப்போகிறது.